மணக்க மணக்க நெய்யில் சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் தாளித்து கொட்டி நல்ல டேஸ்டியாக பண்ணக்கூடிய rava kanji recipe தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். rava kanji, தறி கஞ்சி, rava payasam எப்படி வேணாலும் சொல்லலாம். இஃப்தார் டைமில் ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான rava kanji recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி
Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
1 லிட்டர் பாலுக்கு தான் இந்த rava kanji நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அளவான ஒரு பாத்திரம் எடுத்து ஸ்டவ்வில் வச்சு இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம். இந்த நெய் கொஞ்சம் சூடாகி வந்ததும் அரை கப் அளவுக்கு ரவை சேர்க்கலாம். இந்த ரவையை நம்ம நெய்யில் வந்து லைட்டாக வறுத்து எடுக்க போகிறோம். அதாவது நம்ம இந்த ரவையை வறுக்க போகிறது கிடையாது, இந்த நெய்யில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம லைட்டாக வறுத்து எடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த நெய்யோட மணம் வந்து இந்த ரவையில் வரும். அதுக்கு வேண்டி மட்டும்தான், மற்றபடி ரொம்ப நேரம் சூடாக்க வேண்டாம். ரொம்ப நேரம் நீங்கள் ரவையை வறுத்துட்டிங்கன்னா rava kanji ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா பால் தனியாக ரவை தனியாக பிரிஞ்சிருக்கும். இந்த ரவையெல்லாம் கீழே போய் தங்கிடும். இதே போல் தீயை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வாட்டி எடுத்தால் போதும். இனி இது கூட 1 லிட்டர் அளவுக்கு நான் பசும்பால் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் பாக்கெட் பால் சேர்க்குறதா இருந்தால் அரை லிட்டர் பால் கூட அரை லிட்டர் தண்ணி சேர்த்து ரெடி பண்ணலாம். நான் இந்த ரவையை வறுத்ததுலேருந்து இந்த பால் சேர்க்கறது வரைக்கும் தீயை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ரவையை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தீயை ஹை ஃப்ளேமில் வச்சு இனி வேக விடலாம். இந்த பால் கொஞ்சம் சூடாகி கொதிக்கும் வரை நம்ம இதே போல் கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே தான் இருக்கணும். பால் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கு அப்புறமா இந்த கஞ்சி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திக்காக தொடங்கும். இனி இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்கலாம். ஏலக்காய் தூள் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். ஏலக்காய் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த rava kanji வந்து கொஞ்சம் கொதிக்கும் வரை அப்படியே விடலாம். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இனி இது கூட அரை கப் அளவுக்கு ரவைக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு சீனி கரெக்டாக இருக்கும். 1.5 கப் அளவுக்கு சீனியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்ல ஒரு கொதி வரும் வரை வேக விடலாம். இப்போ இந்த rava kanji நல்லா கொதிக்க ஆரம்பித்து இந்த ரவையை நல்லா வெந்தாச்சு. இதே போல் கரெக்டான அளவில் திக்காக இருக்கணும். இனி கடைசி இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். அவ்வளோதான், rava kanji ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் இது. இனி இந்த பாத்திரத்தை இறக்கி அப்படியே வச்சுட்டு அடுத்ததான் இந்த கஞ்சிக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணலாம். இதுக்கு ஒரு ஃப்ரை பேனை ஸ்டவ்வில் வச்சு இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்கலாம்.
இனி இந்த நெய் கொஞ்சம் சூடாகி வந்ததும் ஒரு சின்ன துண்டு தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து இது கூட 5-6 சின்ன வெங்காயத்தையும் வட்டம் வட்டமாக கட் பண்ணி சேர்த்து ரெண்டையும் ஒன்றாவே வதக்கி எடுக்கலாம். இந்த தேங்காய் சின்ன வெங்காயத்தோட கலர் வந்து லைட்டாக இதே போல் மாற தொடங்கினதும் கடைசி இதில் முந்திரி பருப்பும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வறுத்து விட்டு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதை அப்படியே எடுத்து ரவை கஞ்சியில் சேர்க்கலாம். அவ்வளோதான், மணக்க மணக்க ஒரு டேஸ்டியான rava kanji ரெடி பண்ணியாச்சு. சமையலே தெரியாத ஒரு பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் இது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த நெய்யில் சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் தாளித்து கொட்டுறது அந்த அளவுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவங்க வந்து ப்ளைனாக கூட இந்த rava kanji ரெடி பண்ணலாம். அப்போது நல்லா தான் இருக்கும். ஆனால் ப்ளைனாக சாப்பிட்றதை விட இதே போல் நெய்யில் சின்ன வெங்காயம், முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாம் தாளித்து கொட்டி இதை சாப்பிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் பண்ணின இந்த rava kanji recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.